இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் வாழை. இந்த படத்தை Navi studios, Red Giant movies, Disney plus Hotstar மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்துல கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. வாழை திரைப்படத்தினுடைய first single launch press meet நடந்திருக்கு.
Sorry, I'm very bad in names. எல்லாரையும் பேர் சொல்லலாம்னு நினச்சேன். நிச்சயமாக ஒரு அஞ்சு பேராவது விடுவதனால ஒரு சின்ன கனவாக தான் இது ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கான ஒரு சின்ன படமாக ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சது. We are so glad Red Giant partner பண்ணி இதை வந்து தியேட்டருக்கு கொண்டு வர மூர்த்தி சார் ரொம்ப நன்றி. Navi Studios, thank you so much. ஆக்சுவலாக மாரியோட படம் பண்ணோன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நாங்கள் பண்ணுற அடுத்தடுத்த படம் வந்து ஒன்று மாரி, அடுத்து ராம். So we are so happy. இந்த வருஷத்துக்குள்ளேயே ரெண்டு படமும் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இது வந்து ஒரு கதைநாயகனின் கதை, மாறின்ற ஒரு கதைநாயகனின் கதை, சொந்த கதை. அதுதான் எங்களுக்கு வந்து இதை this is very special for us. சொல்ல வேண்டிய ஒரு கதை. திருநெல்வேலி மாதிரி வளமான ஒரு தேசத்தில் எப்போவுமே நம்ம மீசையை முறுக்கிட்டு அவசியமில்லாத பந்தாக்கள் பற்றின படங்களுக்கு நடுவில் பசியோடு இருக்கிற ஒரு பையன் வாழைத்தார் சுமக்கிற ஒரு கதை. அந்த பசியை மறந்து அவன் ஓடி இன்னைக்கு வந்து ஒரு மாரி செல்வராஜா உருவாக்கிய ஒரு கதை. So this movie is special. And பாட்டு கேட்டிருப்பீங்க. These my favourite voice. Thank you Santhosh sir giving us great songs. Some of the artist here, நாங்கள் சும்மா தான் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் தான் பண்ணியிருக்கோம் ஹாட் ஸ்டாரில். பட் பார்த்தா we have worked in two projects with Divya, கலையோட ஒரு டூ ப்ராஜெக்ட்ஸ், நிக்கிலாவோட ஒரு two projects, four projects. So hope மாரி ராமோடையும் அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணோன்னே. Thank you so much. நிறைய பேர் இருக்கனால I don't want to take the time. Thanks for the gathering. இது நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் இந்த படத்துக்கு ஒரு ஒரு இடம், ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் நிச்சயமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you.
வணக்கம்.
நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்டேஜ் இது. எனக்கு இன்னைக்கு இங்கே நிற்கிறதே ஒரு மாதிரி ரொம்ப நர்வஸாக இருக்குது. நிறைய வாட்டி இங்கே நின்றுருக்கேன், அங்கேயே இருந்திருக்கேன், இங்கே இருந்திருக்கேன், ஹோஸ்டாகவும் இருந்திருக்கேன். பட் ஸ்டில் எனக்கு இன்னைக்கு நிற்கிறது ஒரு மாதிரி பயங்கரமாக எனக்கு படபடப்பாக இருக்குது. Because எனக்கு மாரி செல்வராஜ் சார்னா பயம். ஆக்சுவலி அவர் முன்னாடி பேசுகிறது எனக்கு உண்மையாலுமே பயமாக இருக்குது. பட் என்ன சொல்கிறது, சார் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ராஜெக்டோட ஆஃபர் அவர் கால் பண்ணப்போ நான் ரொம்ப நேரம் அவரோட ஃபோன் எடுக்கவே இல்லை, பார்த்துட்டே இருந்தேன். சார் தான் நம்மளை கால் பண்ணுறாரா, உண்மையாலுமே நமக்கு சம்டைம்ஸ் கால் பண்ணுறவங்க நான் மாற்றி கால் பண்ணிட்டேன் அப்படி சொல்லிடுவாங்க, அப்படி நினச்சிட்டு நான் பயந்துட்டே இருந்தேன். ஸோ சார் இந்த ப்ராஜெக்ட்காக தான் கால் பண்ணுறாங்களா அப்படின்னு. ஸோ கால் பண்ணி அவர் சொல்லும்போது அவர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இது, இந்த படம் எடுக்கிறதுக்காக தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். இந்த ஃபிலிமில் இந்த ஃபிலிம் வந்து ஈஸியாக பண்ண முடியாது, இதுக்காக நீ வந்து உன்னுடைய உழைப்பை நீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தீன்னா உன் கரியரில் உனக்கு ஒரு நல்ல படம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். நீ மென்டலி ஃபிசிக்கலி ரெடி ஆயிக்கோ அந்த படத்துக்காக அப்படின்னு சொன்னார். ஸோ அன்னைக்கு டிசைட் பண்ணேன், ஓகே, ஏன்னா இந்த இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் எவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அப்படி ஒன்று கிடைக்கும்போது அதை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு தாட் இருந்தது. சார் சொன்ன அந்த மொமெண்ட்லேருந்து இந்த ஃபிலிம்குள்ளே நான் கம்ப்ளீட்டாக அப்படியே என்னை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு சரண்டர் பண்ணிட்டேன். ஷூட் முடிகிற வரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். ஸோ இன்றைக்கு ஒரு நல்ல படத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஈவன் படம் பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி எனக்கு நர்வஸாக இருக்குது. ஸோ இந்த ஃபிலிம்குள்ளே நான் இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாரி செல்வராஜ் சார் மட்டும்தான். நான் இன்ன வரைக்கும் அவருக்கு thank பண்ணதில்லை. Because எனக்கு ஒவ்வொரு பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவர்கிட்ட நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்க எனக்கு லைக் கொஞ்சம் பயமாக இருக்கும். சரி, தேனி ஈஸ்வர் சார்கிட்ட கேட்பேன், அவர் சொல்வார். பட் சார் கிட்ட கேட்க மாட்டேன். சாரோட ஒய்ஃப் கிட்ட கூட கேட்பேன், அவங்க சொல்லுவாங்க நல்லா இருக்கு லைக் அந்த மாதிரி. இன்ன வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை. அவராக படம் முடிஞ்சு லாஸ்ட் நாள் அவராக சொன்னப்போ எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது. மற்றபடி இந்த ப்ராஜெக்ட்குள்ளே நான் வந்ததுக்கு காரணம் சார் தான். அவருக்கு நான் வரைக்கும் thank thank you அப்படின்னு நான் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொன்னதில்லை. பட் இந்த ஸ்டேஜில் அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது இப்படி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் படத்தில் இருக்கிற படக்குழுவில் இருக்க எல்லாருக்கும் என்னுடைய wishes and thank you so much.